ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வந்து மாசி பச்சிலைக்கு கலாவட்டம் வந்திருக்கோம். என் கூட சேர்த்து வேலைக்கு வந்திருக்காங்க நாலு லேடிஸு, மொத்தம் அஞ்சு பேர் வெட்டுறோம். அங்கே பாருங்கள், நாலு பேர் வெட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து வெட்டின இடத்துலலாம் பில்லெல்லாம் அள்ளி போட்டுட்ருக்கேன். ஃபோன் வந்து கொஞ்சம் தூரமாக தான் தெரியுது. ஃபோனை வந்து ஒரு கள்ளி மேலே வச்சுருக்கிறேன். ஃபோன் வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால. அங்கே பாருங்கள், அவங்க வெட்டி வெட்டி போட்டுட்டு போன பில்லுலாம் வரப்பில் காஞ்சி காஞ்சி கிடக்கு. அதை வந்து அள்ளி போட்டுட்ருக்கேன். வெயிலாக இருக்குது. கால் ப இது என்ன களை எடுக்கும்போது கூட பொடி சுடலை, இந்த பில்லு அள்ளும்போது தான் கால் சுடுது பயங்கரமாக. கரெக்டாக இப்போ வந்து ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். பயங்கர வெயில். பில்லை அள்ளி போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கால்லாம் கொப்பளமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பச்சிலை வந்து அந்தாண்ட பக்கம் இருக்கிறதுலாம் அவ்வளோவா இன்னும் வளரல. இந்த ஃபஸ்ட்டு சர்வு மட்டும் நல்லா அழகாக இருக்குது. பச்சை கலர் நல்லா தழை வந்துருச்சு. இது ஃபஸ்ட்டு நட்டு வச்சது, அதனால் இது நல்லா வந்துருச்சு. உங்கள் ஏரியாவிலையும் இது மாதிரி துளசி மாசி பச்சிலெல்லாம் போட்டுறீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா இது என்ன செடி, அக்கா இது என்ன செடின்னு கமெண்டில். இந்த மாசி பச்சிலை வந்து பூ கட்டுவாங்க, அது என்னது கதம்பம் பூ கட்டுவாங்கள்ல சாமிக்கு, பச்சை கலர் தழை வச்சு கட்டுவாங்கள்ல, அந்த தழை தான் இது. கதம்பத்தில் கட்டுற பச்சை கலர் தழை தான் இந்த தழை. துளசி வந்து உங்களுக்கே தெரியும், எல்லா கோயிலுக்கும் தேவைப்படும், பெருமாள் கோயிலுக்கு தேவைப்படும், மாலை கட்ட தேவைப்படும். இந்த மாசி பச்சிலை வச்சும் மாலை கட்டலாம். நம்ம வீட்டில் வந்து மாசி பச்சிலை, துளசி, சம்மங்கி பூ எல்லாமே போட்டிருக்கோம். பில்லெல்லாம் அள்ளி போட்டுட்டேன். என் தம்பி ஒய்ஃப் வந்துச்சு, அதனால் அந்த பொண்ணை எடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோனை வந்து நான் எடுத்து கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், வெட்டின இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பில்லுலாம் களை எடுத்ததும் நல்லா துளசி அழகாக இருக்குது. கையால் அள்ளி போட முடியல, அதனால அன்ன குண்டான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அள்ளுறேன். இந்த துளசி மாசி பச்சிலை ரெண்டுமே வந்து கும்பகோணம் மார்க்கெட்டுக்கு, பூ மார்க்கெட்டு தான் போவோம். முதல் நாள் நைட்டே அறுத்து அலசி கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சு விடியற்காலம் நாலு மணிக்கெலாம் எடுத்துகிட்டு என் தம்பி கிளம்பிடுவான். எல்லோரும் காலை சாப்பாடு சாப்பிட்றாங்க களை வெட்டுறவங்கெல்லாம். அவங்க வந்து வீட்டிலே சாப்பிட்டு வர மாட்டாங்க, இங்கே வந்து தான் ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிட உட்காருவாங்க.
இதோ அந்த ஓரத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அந்த கள்ளி ஓரமாக அங்கே ஒரு மரத்து நிழல் இருக்குது, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பில்லு எல்லாத்தையும் அள்ளி கொட்டியாச்சு. அப்புறம் சரி ஒரு செருவு கிடந்துச்சு, அதை வெட்டுமேன்ட்டு நான் வெட்டிகிட்டு இருக்கேன்.
சாம்பாரா இருக்கு. ஐயோ, உக்காந்துட்டேன்ப்பா.
சாப்பிட்டுட்டு இருக்கவங்களும் வந்துட்டாங்க. நான் அந்த ஒரு செரவை வெட்டிட்டு வீட்டுக்கு போய் டீ போட்டு வந்துட்டேன். டீ வடை எல்லாம் ரெடி வந்துச்சு. வடை வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம். டீ வந்து நான் போய் வீட்டில் போட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.